ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெனால்டு குவிட். இது வந்து ஏசி கம்ப்ளைண்ட்டுக்காண்டி நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. அதாவது கஸ்டமர் வந்து 2-3 தடவை வந்து ஏசி ஒர்க் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து ac gas வந்து குறைஞ்சிட்டே இருக்கும், திரும்பி வந்து TOP-UP பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் லீக் எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து எந்த இடத்துல லீக் ஆகுறது அப்படின்னு தெரியல. நம்ம வந்து இப்போ ப்ரெஷர் போட்டு பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 300 PSI வந்து ப்ரெஷர் போட்டு நம்ம செக் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி நம்ம வந்து லீக் வந்து எங்கேன்னு கண்டுபிடிச்சாச்சு. எங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்சரோட ட்ரையர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரையர் ஃபில்டர் கழட்டுற இடத்துல வந்து பிளாஸ்டிக் தான் மவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து பார்க்கும்போது நல்ல சோப்பாயில் வச்சு அடித்து பார்க்கணும். இந்த மாதிரி அடித்து பார்த்தா தான் கம்ப்ளைண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து பபுள்ஸாக இருக்கா, இந்த மாதிரி வந்து பபுள்ஸ் இருக்குது. பபுள்ஸ் இருக்குன்னா இந்த இடத்துல வந்து லீக் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி லீக்கேஜ் வந்து ரொம்ப ரொம்ப மைனூட்டான லீக்கேஜ் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் போட்டால் தான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒரு PSI அளவு வந்து குறையும். அதனால் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகளுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப பார்க்கணும். ரொம்ப ஏசியை பொறுத்த வரைக்கும் இந்த லீக்கேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. இந்த லீக் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு 10-15 நாளில் ac cooling வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். எத்தனை தடவை நீங்கள் கேஸ் TOP-UP பண்ணாலும் அது வந்து வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து சரியான முறையில் வந்து பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கேஸ் ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏசியில் எந்த முறையாக கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது. ஓகேங்களா? அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, bye.